திரு பிரபுகாந்தி சார், பேரிடர் மேலாண்மை நிபுணர், சேஃப்டி ஃபஸ்ட்டு. இப்போ இதில் நிறைய சேஃப்டி முறைகள் இருக்குது. உங்களுக்கு தெரியாத இதில் செல்ஃபோனை பயன்படுத்தக்கூடாது. எந்த இப்போ இன்றைக்கி நடந்ததை ஒரு சுருக்கமான அறையில் ஏராளமான பேர் நெருக்கத்தில் அடைக்கப்பட்டிருப்பதாக தகவல் வருது.
crackers. கண்டிப்பாக
மது அருந்தக்கூடிய தொழிலாளர்கள் உள்ள அனுமதிக்கக்கூடாது.
கண்டிப்பாக
உலர் மேடையிலே காய வைக்கணும். தேவைக்கேற்றவாறு அன்றைக்கு தேவைக்கான ரசாயனங்களை மட்டும் கலந்து கொள்ள வேண்டும்.
கண்டிப்பாக
இப்படி நிறைய பாயிண்ட் இருக்குது. நான் ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட். இப்போ அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் தனது வலிமையான கருத்தில் ஒரு விவகாரத்தை சொல்கிறார். இந்த குத்தகைக்கு விடுது நடவடிக்கை இருக்கு பாருங்க, அது பெரும் ஆபத்தை விளைவிக்கின்றது.
கண்டிப்பாக
இப்போ இந்த முறைகளை யாருக்கு வேணாலும் கொடுத்துட்டு முதலாளி காசை மட்டும் வாங்கிட்டு போகிறாங்க.
கண்டிப்பாக
அதிகார வர்க்கத்திற்கு இதெல்லாம் தெரியாதா?
கண்டிப்பாக
மாவட்ட கலெக்டருக்கு தெரியாதா? கீழே இருக்கக்கூடிய கன்சர்ன் அத்தாரிட்டிக்கு தெரியாதா? இதன் மூலமாக இன்னைக்கு இழந்து போன உயிர்களுக்கு ஒரே ஆண்டில் அம்மையார் சசிகலா அவர்கள் சொல்கிறார்கள், அறுபத்தி ஐந்துக்கு மேற்பட்ட பட்டாசு திமுக ஆட்சியில் விபத்துக்களில் நூற்றி இருபதுக்கு மேற்பட்ட தொழிலாளர்களும் நூ இறந்து போயிட்டார்கள். நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்டவர்கள் ஊனமுட்டு போயிட்டார்கள். உடலில் கடும் காயம்.
கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தி எட்டு பேருக்கு வரைக்கும் இறந்துருக்காங்க. இது கிட்டத்தட்ட வந்து இது ஒரு கெமிக்கல் சேஃப்டி அது மாதிரி ஒரு crackers அந்த மாதிரி சம்மந்தத்தில் இருக்கிற ஆக்குபேஷனல் டிசீஸ் சொல்லுவாங்க, அதாவது ஆக்குபேஷனல் ஹசார்டு, அதாவது தொழிலே வந்து வேலை செய்கிறது ரொம்ப அதிபயங்கரமாக ரிஸ்க் அதிகமாக இருக்கிற ஏரியா வந்து இது மாதிரி தொழிற்சாலையில் பட்டாசு தொழிற்சாலையில் வேலை செய்கிறது தான். நீங்கள் பட்டாசு தொழிலாளியுடைய மனநிலையும் அவனோட உடல் உபாதையை பற்றி நான் சொல்கிறேன். ஒரு ஒரு கெமிக்கல் உள்ளே போய் அவன் வேலை செய்யணும்னா அவனுக்கு க்ளவுஸ் கொடுக்கணும், ஓகேங்களா?
ஆமாம், மாஸ்க்கு
அது மாதிரி மாஸ்க்கு கொடுக்கணும். உடம்புல வந்து ஆப்ரான் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எப்படி குக்குலாம் வந்து சமைக்கிறச்சு ஒன்று கட் நர்ஸ்லாம் கட்டி அந்த மாதிரி.
மேலே துணி போடுவாங்க,
ஸோ இதெல்லாம் வந்து ஒருத்தர் கூட தப்பி தவறி கூட போட்டிருக்க மாட்டாங்க எனக்கு தெரிஞ்சு.
ம் ம்
இந்த மாதிரி பாயிண்ட். இதில் இன்னொரு பாயிண்ட் என்னென்னா, அவங்க கையை வச்சு அதுமாதிரி பேக் பண்ணுறச்சு அந்த கெமிக்கல்ஸ் எல்லாமே உடம்புல இது வச்சு நீ கை கழுவிட்டா கூட அந்த கெமிக்கல் கையை விட்டு போகாது.
இருக்கும்.
அது வந்து உடலில் வந்து தொடர்ச்சியான எரிச்சலை தரும். மேபி நைட்டு வேலையை முடிச்சுட்டு வெளியே போகிறச்ச அவங்க தூங்குனா கூட தூக்கம் வராது. அந்த மாதிரி ஒரு எரிச்சலை கொடுக்குற விஷயம் வெறும் முந்நூறு ரூபாய்க்கு.
இதெல்லாம் வெறும் முந்நூறுரூவாய்க்கு தான்.
அதே மாதிரி அவனுடைய ரிஸ்க் ஃபேக்டர், அதாவது ஒரு வேலையை ஆரம்பிக்கிறோன்னா சேஃப்டி இன்ஜினியரிங் பாயிண்ட் ஆஃப் வியூவில் உண்மையிலே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் அவங்க பேசுகிற கொஞ்சம் ப்ரொஃபஷனலாக பேசுகிறார். ஒரு ஆக்சிடென்ட் நடக்குதுன்னா அந்த ஆக்சிடெண்ட்டை வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும். இது மாதிரி ஒரு விபத்து நடந்ததுன்னா ஏன் நடந்தது, எதனால் நடந்தது, அதை ரூட் காசை கண்டுபிடிக்கணும். அந்த ரூட் காஸ் கண்டுபிடிச்சிட்டு இப்போ உண்மையிலே சின்னம்மா வந்து ரொம்ப ப்ரொஃபஷனலாக சொல்கிறாங்க, ஓனரு குத்தகை குத்தகை நடக்கிறது தான் நிறைய நடக்குது.
ஆமாம்,
ஆனால் ஆக்டு லா எல்லாமே என்ன சொல்லுதுன்னா, இப்போது நீங்கள் நீங்கள் தான் பில்டிங் ஓனர் அப்படின்னா அந்த இடத்துல விபத்து நடந்ததுன்னா குத்தகைக்காருக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபிக்ஸ் ஆகாது, ஓனருக்கு தான் ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபிக்ஸ் ஆகும். ஸோ அல்டிமேட்லி ஓனருக்கு தான் வந்து அதில் நடக்கிற எல்லா விஷயத்துக்கும் ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபிக்ஸ் ஆகுது. இது ஒரு பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட்டு, crackers அப்படின்றது ஒரு தொழில், ஓகேங்களா? அந்த தொழில் வந்து கிட்டத்தட்ட ஆறாயிரத்துலேருந்து ஏழாயிரம் கோடி வரைக்கும் ஒரு ஆண்டுக்கு வருமானத்தை ஈட்டி தர தொழிலாக இருக்கிறது. இதில் உண்மையிலே த த தமிழ்நாட்டோடைய பேரிடர் மேலாண்மை மினிஸ்டர் லாஸ்ட் டைம் கூட பேசுறச்ச பட்டாசு வெடிச்ச காரணம் வந்து ஒரு புதுமையான பொறாமை தான் காரணம் அப்படின்னு கூட சொன்னார். ஸோ அந்த மாதிரி தான் இருக்காங்க இப்போ இருக்க மினிஸ்டர்ஸ். ரூட் காஸ் அனலைசிஸ், அதாவது இன்னைக்கு கிட்டத்தட்ட ஆறு பேரோட உயிர் போயிருக்குங்க.
ஆமாம்.
இன்னைக்கு காலையில் நான் உண்மையிலே இந்த நியூஸ் முதல்ல நான் பார்க்குறச்சு என்ன நினச்சேன்னா, போன வருஷம் நடந்த விபத்துக்கு ஏதோ இழப்பீடு தர போகிறாங்க பொழுது, அதுக்கு ஏதோ ஜட்ஜ்மெண்ட் வந்துடுச்சு அப்படின்னு பார்த்தது தான் thing. So government suppose be always and reactive. உண்மையிலே நம்ம அட்வொகேட் சார் கூட பேசுகிறச்ச, நீங்கள் ஏன் வந்து இழப்பீடு தரீங்க, விபத்து நடக்காமல் தடுங்கன்ற. இப்போது எட்டு லட்ச ரூபா ஓகேங்களா காம்பன்சேஷன் தரீங்க, எட்டு லட்சம் இன்ட்டு அஞ்சு ஆறு பேர் போட்டிங்கன்னா கூட நாற்பத்தெட்டு லட்ச ரூபாய் கிட்ட நஷ்டஈடு தரீங்க. அது வந்து அதுவே ஒரு சேஃப்டி ஆடிட்டிங் மாதிரி பண்ணி ஒரு இன்ஸ்பெக்ஷன் பண்ணி ஒரு டீம் மாதிரி ஒர்க் அவுட் பண்ணி அவர் அவர் சொல்கிறார்ல, எங்கள் சிஐடி எங்களையும் வந்து அங்கத்தினா சேருங்க, அதெல்லாம் சேஃப்டி இன்ஜினியரிங் இன்ஸ்பெக்ஷனு. ஒரு விபத்து நடக்காமல் தடுக்கிறதுக்கு பேர் தான் அரசாங்கம். ஒரு விபத்து நடந்த பிறகு ஆக்சிடென்ட் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி ஏன் தர? எனக்கு தெரிஞ்சு இந்தியாவிலே கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு விபத்து ஒரே crackers மட்டும் நடந்ததுன்னா இதுதான் வந்து ஹையஸ்ட். இது வந்து ஒரு மிகப்பெரிய அலார்மிங் சுச்சுவேஷன். அப்போது மக்கள் வந்து கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்கள். இப்போ அங்கே விருதுநகர் மாவட்டம், சிவகாசி மாவட்டத்தில் பட்டாசு தொழிலாளி இருப்பான்ல, அவன் இன்னைக்கு நைட் அவன் எந்த மனநிலையில இருப்பான், நாளைக்கு போய் அவன் வேலைக்கு சேரிச்சு அவன் உயிர் வருமா வராதா, அவங்க ஒய்ஃபோட மனநிலை எப்படி இருக்கும், அவங்க அவங்க சார்ந்த பிள்ளைங்களோட குழந்தைங்களோட மனநிலை எப்படி இருக்கும்.
ம் ம் ரொம்ப கஷ்டம். குழந்தைகளுடைய பிள்ளைகளுடைய
இல்லை கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்க. வெறும் முந்நூறு ரூபாய்க்கு அவன் உயிரே தொடங்கி ஒன்றுங்க இருக்கிறதுலே நீங்கள் ரயில் ஆக்சிடெண்ட்டு, பஸ் ஆக்சிடெண்ட்டு, மாடியிலேருந்து கீழே விழுறது, அந்த மாதிரி நிறைய விபத்துக்கள்லாம் நீங்கள் கம்பேர் பண்ணுறதுக்கும் பட்டாசு தொழிலாளர் என்னென்னா போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு கூட பாடி கிடைக்காது. அந்த மாதிரி
அதாவது செய்தி வந்து உடல் சிதறி இறந்தார்கள் தான் இருக்கு, இறந்தார்.
உடல் செதறி தான் இப்போ பாகங்கள்லாம் வந்து எங்கெங்கேயும் செதறி தொங்கும் அப்படிலாம் கூட பார்த்துருக்கோம்.
ம் ம்
ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய நடக்கும். ஸோ இந்த மாதிரி crackers சேஃப்டிஸில் எடுக்கிறச்ச ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து கம்பல்சரி crackers சேஃப்டிக்குன்னு ஒரு பாலிசியை ட்ரைவ் பண்ணுங்க. இது நீங்கள் நம்ம நான் கிட்டத்தட்ட நாலஞ்சு வாட்டி இதே ஜேஆர்டியில் பேசி சொல்லியிருக்கேன், எந்த ஆக்ஷனும் எடுத்த மாதிரி தெரியல. First point. Second point, safety இன்ஜினியரை appoint பண்ணுங்கள். எல்லா இடத்துலையும் வந்து crackers வச்சு ஒரு சேஃப்டி இன்ஜினியர் அப்பாயின்ட் பண்ணணும்.
ஒரு சேஃப்டி.
இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே இவ்வளோ ஆள் நெருக்கமாக இருந்து வேலை செய்கிறாங்க, அதுமாதிரி ஒரு நாளைக்கு இவ்வளோ கெமிக்கல்ஸ் தான் எடுக்கணும்னு ஒரு ரூல்ஸ் இருக்குது,
அது அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா பண்ணக்கூடாது, பண்ணக்கூடாது.
அதை எக்ஸ்ட்ரா பண்ணக்கூடாது. அப்போ அதை மட்டும் தான் எடுக்கணும். அப்போ அதெல்லாம் மானிட்டர் பண்ணதுக்கு ஒரு சேஃப்டி இன்ஜினியர் வச்சு மானிட்டர் பண்ணால் மேபி அவேர்னஸ். ஆனால் எனக்கு பாயிண்ட் என்ன, அவேர்னஸ் இல்லை அவேர்னஸ் இல்லைன்னு நூற்றி நாற்பத்தெட்டு பேர் ஊர் இந்த பேர் கூட இன்னும் அவேர்னஸ் இல்லைன்னா அப்போ அரசாங்கம் என்ன பாடம் கற்றுக்குது? இதுதான் திருப்பி திருப்பி சார் ஒன்றும் சொல்கிறேன் சார், விருதுநகரில் எது நடந்தாலும் அரசாங்கத்தை விட ஈக்குவல் பவர் வந்து அந்த கலெக்டருக்கு இருக்குது. கலெக்டர் ஏன் எடுக்கக்கூடாது?
கரெக்ட், அவர் தான்.
கலெக்டருக்கு whole whole and sole responsibility.
so மா மாவட்ட மாவட்ட ஆட்சியர்
இப்போ திருவண்ணாமலை கலெக்டர் வந்து crackers ஏன் கேட்குறேன்னு கேட்க முடியாது, ஏன்னா அங்கே அது பிரதான தொழில் கிடையாது. இப்போ விருதுநகரில் முழுக்க முழுக்க வந்து விருதுநகர் கலெக்டருக்கு தான் வந்து டோட்டல் ரெஸ்பான்சிபிலிட்டி. அதுமாதிரி ஒரு அஞ்சு கோடி ரூபாய் வரைக்கும் கொடுத்து ஒரு ட்ரைனிங் ஸ்கில் சென்டர். ஏன்னா ட்ரைனிங் ஸ்கில் சென்டர் இருந்தால் தான் அதை வந்து எப்படி கையாளணும், எப்படி செய்யணும்.
சரி, இப்போ அவர்கள் சசிகலா அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, அம்மாவுடைய காலத்தில் ஒரு அஞ்சு கோடி ரூபாயை கொடுத்து அழகாக ட்ரெயின் பண்ணாங்க ரெண்டாயிரத்தி பதினொன்றுகளில். இன்றைக்கி அதை வந்து ஏன் இழுத்து சட் டவுன் பண்ணியிருக்கிறாங்க, எதற்கு மூடி இருக்காங்க? நல்லா கேளுங்க.
சார் அதாவது கிட்டத்தட்ட கையாலாகாத தனம் தான் சார் சொல்லணும். அதாவது ரொம்ப ரொம்ப சிம்பிள் சார். கார் ஓட்டணுன்னா அதுக்கு முன்னாடி லைசன்ஸ் எடுத்து தான் டிரைவர் வண்டி ஓட்டுறதுக்கு அலோவ் பண்ணுறாங்களே, அதே மாதிரி தான் இப்போது அங்கே இருக்கிற ட்ரைனிங் பீப்புள், அங்கே இருக்க மக்களை வந்து விருதுநகர் மக்கள் எல்லாருமே கிட்டத்தட்ட பட்டாசு வரேன்னா அது கம்பல்சரி.
கண்டிப்பாக,
இப்போ இந்த மாதிரி அசாடஸ் இதில் ஒர்க் பண்ணால் சேஃப்டி நார்ம்ஸ் பிரகாரம் நீங்கள் நாலுலேருந்து அஞ்சு நாள் ஊதியத்துடன் கூடிய ட்ரைனிங் கொடுக்கணும்னு ரூல்ஸ் இருக்குது.
நிச்சயமா நிச்சயமா. ஆ ஊதியம் ம்
ஏன்னா ஏன்னா அவனுக்கு வந்து அப்போ தான் தெரியும், ஓ இந்த கெமிக்கல் வந்து இப்படி ரெண்டு உராசிச்சு பற்றிக்கும், இந்த இடத்துல இது இப்படி தான் வைக்கணும்.
பத்திக்கும் இல்லை பக்காவா?
அது மாதிரி ஒரு ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் இருக்கும், அந்த ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் வந்து எப்படி யூஸ் பண்ணணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது மாதிரி நிறைய ஃபயர் ஹைட்ரன்ட் பைப் லைன்லாம் இருக்கும், எல்லாமே சொல்லி கொடுத்துருவாங்க.
இல்லை, இப்போ நம்ம ட்ரைனிங்கில் எல்லாமே சொல்லி கொடுத்துருவாங்க. ஒன்று, அதாவது நீங்கள் சொல்கிற மாதிரி மாஸ்க் போடுறது, கையில் பண்ணுறது, எப்படி கெமிக்கலை மிக்ஸ் பண்ணுறதுங்கிறது வரைக்கும். ஆனால் இன்றைக்கி அந்த சேஃப்டி ஜோன், பாதுகாப்பு ஜோன் சட் டவுன், இழுத்து மூடப்பட்டிருக்கிறது.
பிபி
ரெண்டாவது பேசுவோம்.
சார் உண்மையிலே இது அவர் சொன்ன பாட்டு ரொம்ப technically correct. Plus chemical safety. இப்போது இவ்வளோ அபாயமான ஒர்க்கில் ஒர்க் பண்ணுறாங்கன்னா அந்த இடத்துல இதில் எக்ஸ்பீரியன்ஸான ஸ்கில்டு லேபர் தான் இன்வால்வ் பண்ணும். ஸ்கில்டு, செமி ஸ்கில்டு, அன்ஸ்கில்டு அப்படி மாதிரி பிரிப்பாங்க. ஸோ அப்படின்ற போது அந்த இடத்துல டெக்னிக்கலி குவாலிஃபைடு பீப்புள் தான் வந்து அந்த கலவையை மிக்சர் பண்ணணும். ஒன்று ஒன்றுங்க, இவ்வளோ அபாயமான விஷயங்கள் ஒர்க் பண்ணுறச்ச இது வந்து கெமிக்கல் சேஃப்டி சொல்லுவாங்க. கெமிக்கல் சேஃப்டியில் அந்த கலவையை வந்து எம்எஸ்டிஎஸ் சொல்லுவாங்க, மெட்டீரியல் சேஃப்டி டேட்டா ஷீட். இப்போது அதில் என்ன மாதிரியான கெமிக்கல் மிக்ஸ் பண்ணுறீங்களோ அந்த கெமிக்கலை வந்து எம்எஸ்டிஎஸ்ன்னு போட்டால் அது இந்த மாதிரி ஃபயர் ஆகிடுச்சுன்னா அதை எப்படி அணைக்கணும், எப்படி செய்யலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். எம்எஸ்டிஎஸ்னால் என்னன்றதை எத்தனை ஃபயர் crackers ஓனர்கிட்ட போய் கேளுங்க, தெரிய தெரியாது. இப்படி தான் அவங்களோட நிலைமையே. ஸோ இந்த மாதிரியான அவேர்னஸ் வந்து பெரிய லெவலில் எடுத்துகிட்டு போகணும். செகண்ட் பாயிண்ட்டு, எப்படி டெய்லி வந்து ஸ்கூலில் ப்ரேயர் மாதிரி ஸ்டார்ட் பண்ணுறாங்களோ எல்லா எல்லா தொழிலாளிகளையும் கூப்பிட்டுட்டு இது வந்து இந்த இந்த தொழில் சார்ந்த அபாயங்கள் என்னென்ன இருக்குது, அதை எப்படி கையாளணும். ஒன்று ஒன்று சொல்கிறேன், ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர்னு ஒன்று இருக்குதுங்க, அது எப்படி யூஸ் பண்ணணுன்றது ட்ரைனிங் கம்பல்சரி கொடுக்கணும். இப்போ சார் சொன்ன மாதிரி ஃபஸ்ட் எய்ட் ட்ரைனிங், இந்த மாதிரி ஒரு ஒரு கெமிக்கல் ஃபயர் வந்து ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு எப்படி ஃபஸ்ட் எய்ட் தரணும். ஏன்னா சாதாரணமாக ஃபஸ்ட் எய்ட் கட்டுலாம் வந்து கட்டுறதுலாம் வந்து கெமிக்கல் இந்த மாதிரி crackers சேஃப்டியில் வராது, ஓகேங்களா. இதுக்குன்னு பிரத்யேகமான ஃபஸ்ட் எய்ட் ட்ரைனிங் கொடுக்கணும். அப்படி கொடுத்தா தான் ஹேண்டில் பண்ண முடியும். ஒன்று ஒன்று சொல்கிறாங்க, இங்கே இருக்கிறதுக்கே குடிக்கிறதுக்கே தண்ணி வைக்க மாட்றாங்க. ஆனால் இந்த மாதிரி இதுக்கு ஆக்குபேஷனல் ஹெல்த் சென்டர் சொல்லுவாங்க, ஒரு நர்ஸு ஒரு டாக்டர் இப்படிலாம் இருக்கணும், நார்ம்ஸ்லாம் இருக்குது.
ம்
ஸோ அதெல்லாம் எந்த அளவுக்கு ஃபில்அப் பண்ணுறாங்கன்றது பெரிய கொஸ்டின்.
அதெல்லாம் இருக்குமான்னு தெரியல கேள்வி.
அதான் சொல்கிறேன் சேஃப்டி.
ஆ
நான் ஒன்று ஒன்று சொல்கிறேன், நம்ம லாஸ்ட் டைமில் கூட அவர் மாக்கிய கமிஷன் சொன்னார். ரொம்ப டெக்னிக்கலாக சொல்கிறேன், லேபர் லைசன்ஸ் கொடுக்கணுங்க கம்பல்சரி. பத்து லேபருக்கு மேலே ஒர்க் பண்ணுறாங்கன்னா இவங்க எப்படி இஎஸ்ஐ பிஎஃப் சொல்கிறாங்கன்னா, லேபர் லைசன்ஸ் கவர் பண்ணால் லேபர் லைசன்ஸ் ரிலேட்டடாக இது மாதிரி நடந்தால் தொழிலாளர் நல வாரியத்திலிருந்தும் ஒரு இழப்பீடு தர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. செகண்ட் பாயிண்ட், லேபர் லைசன்ஸ் வாங்கிட்டாங்கன்னா labour inspector also will go and visit the அந்த ஃபேக்ட்ரியை வந்து போய் விசிட் பண்ணணுன்ற நார்ம்ஸ் இருக்குது. முதல்ல லேபர் லைசன்ஸை எல்லா ஃபேக்ட்ரிக்குலேயும் வெளியே வந்து போடணும் அப்படின்னு கலெக்டர் நாளைக்கே ஆர்டர் பண்ணலாமே. அப்போ வெளியே இருந்ததுன்னா லேபர் லைசன்ஸ் இருந்தால் தான் லேபர் உள்ளே போய் வேலை செய்யணும்.
கண்டிப்பாக.
இப்போ ஜெயா டிவி மூலியமாகவே சொல்கிறேன், பட்டாசு தொழிலாளர் எல்லாருமே உங்களுடைய ஃபேக்ட்ரியோருக்கு லேபர் லைசன்ஸ் இருக்கா அது பாருங்கள், அது உங்களோட சேஃப்டி. ஃபேக்ட்ரிக்கு லைசன்ஸ் இருக்கா அதை அதை கேளுங்க. அதை ஃபேக்ட்ரிக்கு வெளியே வைக்கணும்,
இப்போ நம்ம அந்த நிகழ்ச்சியின் மூலம் ஏனைய தொழிலாளர்களுக்கு இதை நாங்கள் அறிவுறுத்துறீங்க அறிவுறுத்துறீங்க
நம்ம அறிவுறுத்தணும். அதாவது மொத்தம் ரெண்டு லைசன்ஸ் இருக்கணும். ஃபேக்ட்ரிக்கு ஒரு லைசன்ஸ் கொடுத்துருக்காங்களா, அப்புறம் லேபருக்கு லைசன்ஸ் இருக்கா, அது ஃபேக்ட்ரிக்கு வெளியே வைக்கணும். ஒரு இடத்துல வச்சுக்கல, வெளியே வச்சு எல்லாருக்குமே டிஸ்பிளே பண்ணணுன்றது ரூல்ஸு, காட்சிப்படுத்தணும்.
காட்சிப்படுத்தணும்,
அப்படின்னா தான் நீங்கள் ம மக்கள் வந்து அந்த இடத்துல போய் வேலை செய்யலாம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட்.
வேலை பார்க்கணும்.
செகண்ட் பாயிண்ட்டு, இந்த மாதிரி விஷயங்கள் விபத்துகள் தொடர்ச்சியாக நடக்கிறதுனால எமர்ஜென்சி மாக் ட்ரில் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. நம்ம தொடர்ச்சியாக இது வலியுறுத்துறது. இந்த மாதிரி விபத்துகள் ஏற்பட்டால் பொதுமக்கள் உள்ளே போய் காப்பாற்றக்கூடாது. அதாவது கெமிக்கல் சேஃப்டி ரிலேட்டடான விஷயங்கள் வந்து யார் எக்ஸ்பீரியன்ஸ் பீப்புள், எக்ஸ்பர்ட் பீப்புள் தான் வந்து உள்ளே இறங்கி போய் காப்பாற்றணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். செகண்ட் பாயிண்ட், இந்த மாதிரி பட்டாசு வெடித்து செதறச்ச அங்கே போய் பொதுமக்கள் போய் ஒன்று கூடி வேடிக்கை பார்க்கக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கும் விபத்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. சார்
செகண்ட் பாயிண்ட் வந்து எமர்ஜென்சி மாக் ட்ரில் வந்து கண்டக்ட் பண்ணுறச்ச இது மாதிரி ஃபயர் ஆயிடுச்சுன்னா சின்ன ஃபயர், பெரிய ஃபயர், அதுக்கப்புறம் இந்த மாதிரி கண்ட்ரோல், அதாவது ஒன்று ஒன்று சொல்லுவாங்க கெமிக்கல் ஃபயர் சேஃப்டியில் இது மாதிரி crackers வெடிக்கிறச்ச தண்ணி வச்சு கூட அணைக்கக்கூடாது சொல்லுவாங்க. அது கூட சில டைமில் ஃபயர் அதிகமாகிடும், ரொம்ப அதிகரிக்கும்.
ஃபயர் ஆயிரும், அதிகரிக்கிறோம். சரி, சேஃப்டிஸ் எல்லாம் இருக்குது.
ஸோ அந்த மாதிரியான ஃபார்முலாலாம் இருக்குதுங்க. அந்த மாதிரி ஃபார்முலாலாம் இருக்குங்க. அதுமாதிரி ஃபயர் எக்ஸ்டிங்யூஷரில் கூட ஏபிசி டைப் சொல்லுவாங்க, சாலிடு, லிக்விட், கேஸ் அந்த மாதிரி டைப்பில் இருக்கும். அதில் sodium bicarbonate D C dry chemical powder உள்ள ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் தான் இருக்கணும். எனக்கு தெரிஞ்சு இப்போ கூட சொல்கிறேன், அந்த ஃபுட்டேஜஸில் ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் இருந்த மாதிரி நான் பார்க்கல.
சரி, எந்த நீங்கள் சொல்கிற பார்த்தா அவல நிலை,
இது வந்து மிகப்பெரிய அவ அவமானம். அது மக்களுடைய உயிருக்கு அவல நிலை.
அவமானம் இல்லை, அவல நிலை. ஆமாம், அவமானம் பட்டு என்ன செய்ய, உயிர் தான் போயிருமே.
மக்கள் இல்லை, மக்களோட உயிருக்கு ஒரு ஒரு ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் வந்து ஒரு ஃபயர் கிராக்கர்ஸுக்கிட்டே இல்லைன்னா அப்போ எங்கே எதிர்பார்க்குறது?
சரி, சுருக்கமாக
சார் உண்மையிலேயே இப்போ சின்னம்மா சொன்ன மாதிரி முதல்ல அம்மா திறந்த அந்த ஸ்கில் ட்ரைனிங் சென்டரை வந்து இம்மிடியேட்டாக நாளைக்கே வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரை வந்து ஓப்பன் பண்ணணும்.
ரெண்டாயிரத்தி
இது வந்து need of the hour, first point. Second point வந்து இப்போ இவ்வளோ ஹசார்டஸ் ஏரியா ப்ளஸ் கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரத்துலேருந்து மேபி ஒன்றும் பத்தாயிரம் கோடி வரைக்கும் பிஸ்னஸ் நடக்க போகுதுன்னா, ஏன் அரசாங்கமே ஒரு சிப்காட்டு மாதிரி, ஒரு crackers சிப்காட்டு மாதிரி ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டிஸ் கொடுக்கக்கூடாது?
தனியாக
ஏன்னா இதுக்கெல்லாம் வந்து ஸ்ட்ராங் பில்டிங் வேணும், ஃபஸ்ட்டு பாயிண்ட். அது மாதிரி இவ்வளோ ஸ்பேசஸை வச்சு இத்தனை பேர் தான் வைக்கணும் செய்யணும்னா இவ்வளோ பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்
இது ஒரு இது ஒரு அருமையான ஐடியா.
உண்மையிலே பட்டாசுக்கு உண்டான ஒரு சிப்காட் விருதுநகர்லேயே கட்டமைப்பு கொடுத்தா, ஏன்னா
பிரபுகாந்தி சார், எம்எஸ்எம்இல இது எட்டு லட்சம் தொழிலாளர்கள் தமிழ்நாட்டில் இருக்காங்க.
கண்டிப்பாக சார்.
ஆல் இண்டியா லெவலில் அறுபத்தஞ்சு லட்சம் பேர் இருக்காங்க.
சார் இது பட்டாசு தொழிலுன்றது வந்து சிவகாசி பட்டாசு இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகம் ஃபுல்லாக போகுது.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அப்போ அந்த பட்டாசு வந்து வெடிக்கிறதுக்கும் சேஃப்டி முக்கியம்.
கண்டிப்பாக
அதாவது பட்டாசு போய் வைக்கிற இடத்துல கூட விபத்து நடக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஸோ அந்த மாதிரியான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ்லாம் நம்ம ப்ரொவைட் பண்ணி கொடுத்தோன்னா சார் ரெண்டு பாயிண்ட் சார். ஒன்று பிஸ்னஸ் ஆறாயிரம் கோடி வர்த்தகம் நடக்குது, அப்போ அதுக்கு டேக்ஸ் வருது, அவ்வளோ பெனிஃபிட் வருது.
ஆமாம் ஆமாம்,
அதில் நாலு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் தொழிலாளர் கொடுங்க, என்ன தப்பு இருக்குது? செகண்ட் பாயிண்ட், ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டிஸ் இருந்தால் தானே விபத்துகள் நடக்காமல். இப்போது இன்னைக்கு விருதுநகருக்கு சிவகாசி இருக்க பட்டாசு தொழிலாளர் மனநிலை எப்படி இருக்கும் அப்படி யோசிங்க.
ரொம்ப கஷ்டம்.
அப்படின்ற போது அவங்க நாளைக்கு வேலைக்கு போகணும்ல, நாளைக்கு வேலைக்கு வீட்டில் அவங்க வீட்டில் விடுவாங்களா? ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைலாம் இருக்குல்ல, ஆல்டர்னேட்டிவ் தொழிலும் இல்லை. ஸோ அந்த மாதிரி போகுது. அப்படின்ற போது இதை வந்து அதாவது ஒரு போர்க்கால அடிப்படையில் வந்து அரசாங்கம் எடுக்க வேண்டிய நடவடிக்கை ஆகும். அடுத்தடுத்து த்ரீ பாயிண்ட் என்ன சொல்கிறேன்னா, ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது இந்த மாதிரி இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட் எடுக்கிறச்ச கரெக்டான ரூட் காஸ். இப்போ சாய்நாத் ஃபயர் பேக்கர்ஸோட லைசன்ஸு காட்டுங்க, வெளியே காட்டுங்க, மீடியாவே காட்டுங்க.
ஆமாம் ஆமாம், காட்டுங்க.
முதல்ல லைசன்ஸ் யார் கொடுத்தா first point. Second point, licence வாங்குறதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டிஸ் இல்லாமல் எப்படி கொடுத்தாங்க?
சரி,
ஒன்று ஒன்று சார், ஃபயர் ஊட்டர்னு சொல்லுவாங்க, அதாவது ரெட் கலர் பைப் அடிச்சிருப்பாங்க, அந்த இடத்துல தான் வந்து ஃபயர் லைன்லாம் கொடுத்துருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்,
அது மாதிரிலாம் இருக்கா? ஏன்னா ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் இருக்கிற மாதிரி இதெல்லாம் இருக்கணும், மாடர்ன் எக்யூப்மெண்ட்லாம் இருக்கணும்.
நிச்சயமா நிச்சயமா இதையெல்லாம் சரி சரி செய்ய வேண்டும்.